அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது குரு திசையும் குரு திசையில் நடக்கும் எளிய பரிகாரத்தை பார்ப்போம். இந்த குரு திசை இவங்களுடைய ஜாதகத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு திசையில் ஒருத்தர் பிறக்கிறார், இல்லை ஒரு குரு திசை இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த வீட்டுக்கு முதல் முதல் நீங்கள் குரு திசையை ஆக்டிவேட் பண்ணணும். அதில் ஏதாவது நீங்கள் வந்து அந்த கிரகத்தை வந்து இயக்கணும். அந்த கிரகம் வந்து எனக்கு குரு திசை நடந்து எனக்கு ஒன்றுமே நடக்கலைங்க, உங்களுக்கு ஜாதகத்தில் சொல்கிறாங்க குரு நல்லா தானே இருக்குது, உங்களுக்கு குரு ஏன் உங்களுக்கு நல்லது பண்ணாமையே இருக்குது, குரு திசை பதினாறு வருஷம் சொல்லிட்டீங்க, இப்போவே ஒன்றும் பண்ணலையே, இனி எப்போ பண்ணு குரு அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. எல்லாருமே ஜோதிடம் பார்க்க வர்ற இடத்துல இந்த ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போது அந்த குரு திசையை நீங்கள் வந்து ஏதாவது ரெமெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முதல் நல்ல வாழ்ந்த மகானை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து பதினாறு பேர்த்துக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும். ஏன் பதினாறு பேர் அப்படின்னா, குரு திசை பதினாறு வருஷம். அப்போ குரு திசை பதினாறு வருஷம் அப்படிங்கும்போது அந்த பதினாறு வருஷத்துக்கு உண்டானவருங்க பதினாறு பேர். அந்த காலத்தில் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி ஒரு குரு வாழ்த்துனதுனால தான் இந்த வார்த்தையே உங்களுக்கு இது வந்து உதயமாச்சு. அப்போது குரு திசையில் நீங்கள் ஏதாவது நல்லபடியாக உங்களுடைய தொழில் நல்லா இருக்கணும்னா நல்ல மகான்களை கூட்டிகிட்டு வந்து, சித்தர்களாட்டம் இருக்கக்கூடிய ஆன்மீக பக்தர்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் தலவாழை இலை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு உப்பு பார்க்காம அப்படியே செய்து ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா ஆனந்தமாக அவங்கள சாப்பிட வச்சு அவங்க கிட்ட மஞ்சள் அரிசி கையில் கொடுத்து எல்லாம் நீங்கள் மண்டி போட்டு அந்த இடத்துல நின்று மனசார அவங்க வாழ்த்தி, இந்த குருவாக இருந்து நான் வாழ்த்துறேன், இதுலேருந்து இவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க மஞ்சள் அரிசியை உங்கள் மேலே போட்டு அவங்க காலை தொட்டு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா குரு திசை ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு வேலை செய்யும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். அந்த திசை ஆரம்பிக்கும் போதே சில ஆலய வழிபாட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரணும், வந்துடுத்து இதை செய்யணும். அப்போது குரு தனியாக இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையான போய் சாமி கும்பிட்டு வாங்க. மஞ்சள் வஸ்திரம் எப்பவுமே குரு திசை நடந்தால் வீட்டை வந்து அப்படியே கலர் சேஞ்ச் பண்ணிடுங்க, அப்படியே வீட்டை மாற்றிடுங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் குரு வந்துட்டார், எனக்கு இவர் கெட்டவராக இருப்பாரோ நல்லவராக இருப்பாரோ வேண்டாம். நீங்கள் நல்லவராக இருப்பாரோ கெட்டவராக இருப்பாரோ நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அவர் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, அவரை மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், குரு என்பது மஞ்சள், அந்த எல்லோவை அப்படியே மாற்றிடுங்க வீட்டை. எப்போ பார்த்தாலும் ஒரு மகானுடைய வீடு மாதிரி இருக்குதுங்க, மங்களகரமாக இருக்குது வீடு அப்படிங்கிற ஒரு பேரை நீங்கள் சூஸ் பண்ணிட்டாலே அந்த கலர் உள்ளே வந்துட்டாலே குரு உள்ளே வந்துட்டார். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எங்கேயாவது ஒரு கோயில் போனீங்கன்னா வஸ்திரம் வாங்கி, மஞ்சள் வஸ்திரம் வாங்கி நீங்கள் சாமி கும்பிடுங்க. குரு பகவானுடைய மந்திரத்தை பதினாறு முறை படித்து காலையில் எந்திரிச்சு படித்து சாமி கும்பிட்டு போயிட்டு வாங்க.
ராமருடைய பூஜை எங்கேயாவது ராமர் கோயில் இருந்தால், ஏன்னா குரு என்பது மேசத்துக்கு ஒன்பதாவது இடம் தனுசு. அப்போது தனுசு என்பது என்னென்னா ராமருக்கும் இந்த குரு பகவானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் ராமர் பூஜை எங்கேயாவது இருந்தாலோ இல்லை ராமருக்கு ஏதாவது பூஜைகள் பண்ணிட்டு இருந்தாலோ இந்த ஆலய வழிபாட்டுகளுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. பழனியில் இருக்கக்கூடிய முருகருக்கு பாலபிஷேகம் செய்துட்டு வாங்க. அப்போது பழனியில் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை உருவாக்குனவர் போகர். சாமி மலையில் பழனி மலையில் போய் முருகரை உருவாக்குனவர் யாருன்னா போகர். அவரோட ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பழனி கோயிலில் முன்னாடியே மேலே மலை மேலே இருக்குது. அந்த போகர் சமாதிக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களோட ஜென்ம கர்மாக்களெல்லாம் நீங்கும். அதனால தான் குருமார்களை தேடி போகிறக்காக சாமியை வழிகாமிச்சு அந்த மகான்களை போகிறோம். இவங்கெல்லாம் ஒரு ஜீவ சமாதியான ஆட்கள். அப்போது ஆலங்குடி ஒரு நாளைக்கு போய் சுண்டக்கல்லையில் மாலை வாங்கி போட்டு குரு பகவானை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த காலத்தில் பழமொழியை அதை சொல்லி வச்சுருக்காங்க, குரு பார்த்தால் கோடி தோசை நிவர்த்தி. அப்போ ஜாதகத்தில் குருவுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டால், குரு பார்த்தால் கோடி நன்மை அல்ல, குருவை நீங்கள் போய் பார்த்தால் கோடி நன்மை. அவர் வந்து பார்க்கணுன்னா அவர் இடத்துக்கு தான் நம்ம போகணும். இது எல்லாமே சுலோகமாக சொல்லிக்கிறாங்க, குரு பார்த்தால் கோடி தோசை நிவர்த்தின்னு. குருவை நம்ம எங்கே போய் பார்க்க, நாம் அங்கே போனால் தான் கோடி தோசை நிவர்த்தி ஆகுது. அப்போது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தால் அந்த பார்வைப்பட்ட இடமெல்லாம் பலமாக வரும். ஒரு தொழில் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் கிடக்குதுங்க, ஒரு தொழிலில் வந்து ஒரு பின்தங்கி கிடக்கிறேன், குருதிசை வந்து ஆறு ஏழு வருஷம் ஆச்சு, கடனாக ஆயிட்டிருக்குது, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இந்த குருதிசை செய்யாதுங்களான்னு கேட்டால், நம்ம வந்து ஜோதிடர்கள் எதுவும் செய்யறதில்ல. ஜோதிடர்கள் ஆலயத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம். திட்டைக்குடியில் இருக்கக்கூடிய ராஜகுருவை போய் பார்த்துட்டு வாங்க, ஆலங்குடியில் குரு பகவான் கோயில் ஆலயத்தை போய் பார்த்துட்டு வாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், கடவுளுக்கு என்ன பிடிக்கும்? தேங்காய் பழம், பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பூ பழம், கனி, மாலை, இவ்வளவுதான். இதை போய் நீங்கள் அப்படியே சாமிக்கு வந்து என் கையார உழைச்சி காசில் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பார்வைப்பட்டால் என்னுடைய தோஷமெல்லாம் நீங்கி என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த வேலையை நம்ம செய்யணும். அப்போது குருமார்களுடைய எண்ணம் எப்போவுமே பதினாறு ரூபா அன்னதானம் பண்ணுங்கள், பதினாறு, நூற்றி அறுபது, ஆயிரத்தி அறநூறு, இப்படி எது கொடுத்தீங்கனாலும் தட்சணை காணிக்கை இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் அப்படி கொடுங்க. அப்போது அன்னதானம் கொடுக்கும்போது பதினாறு பேர்த்துக்கு நீங்கள் அன்னதானம் போடுங்க. அப்போது குரு திசையில் நடக்கும்போது ஆலயம் என்பது ஆன்மீகம் என்பது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதனால் குருதிசை நடக்கும்போது கட்டுமான பணிக்கு ஏதாவது நன்கொடை கொடுக்கறதா இருந்துச்சுன்னா இந்த பதினாறு வர மாதிரியே எல்லாமே கொடுங்க. பதினாறுனா பதினாறு ரூபாய் இல்லை, பதினாறா பதினாறாயிரம் கொடுக்கலாம். வசதி இருக்கிறவங்க அவங்கவுங்க அதை கூட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் குருதிசையை ஒன்றி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வீட்டில் வந்து பதினாறு ரூபா மஞ்சள் துணியில் கட்டி, எனக்கு இந்த திசை நடக்குது, இது பதினாறு வருஷத்துக்கு எனக்கு பணம் என்றைக்குமே எனக்கு வீட்டில் தங்கணும்னு சொல்லி மஞ்சள் துணியில் ஒரு பொட்டு, சந்தனம், திருநூறு எல்லாத்தையும் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வியாழக்கிழமைக்கு காலையில் ஆறு டு ஏழு அந்த குருவோட ஓரையில் அழகாக கொண்டு போய் நீங்கள் பீருவாவில் வைங்க. அன்றைக்கி குருவை கொண்டு வந்து நீங்கள் நம்ம வீட்டுக்கு சேர்த்தியாச்சு. அப்போது பிர பிராமணருக்கு மஞ்சள் வேஷ்டி துண்டு, தாம்பூலம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ஒரு ஆசீர்வாதம் ஒன்று பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. ஒரு புது தட்டு வாங்கி, குரு என்பது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆலயத்துக்குள்ளே கருவறைக்குள்ளே ஆச்சாரமாக இருந்து எல்லா மந்திரங்களையும் சாமி கிட்ட போய் சொல்லி அந்த பவரை இவங்க வாங்கி வச்சிருக்கிறதுனால அவங்களுடைய பிராமணர் அவங்களுக்கு தான் இதை கொடுக்கணும். நீங்கள் குருதிசை நடக்கிறவங்க பிராமணருடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும். அத்தனை முத்திரையும் காமிச்சு அந்த ஆலயத்தில் அத்தனை தெய்வத்துக்கூட கூடவே பேசி கூடவே மந்திரங்கள் சொல்லி அதை தொட்டு தழுவி அத்தனை பவரையும் யார் வாங்குறாங்கன்னா அந்த கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய பிராமணர் தான் வாங்குறாங்க. அப்போ குருதிசை நடந்தால் இவங்களோட பாதத்தை தொட்டு கும்பிட்டால் அவங்களோட நம்மளோட பாவங்கள் நீங்குமா. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகருக்கு எல்லாமே சுண்டக்கடலை, பதினாறு நாணயம், மஞ்சப்பொடி, மஞ்சக்கிழங்கு, விரல் மஞ்சள், மஞ்ச வஸ்திரம், தட்டு, தேங்காவளம், வெத்தலைப்பாக்கு, நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு அவரோட கா பாதத்தொட்டு கும்பிட்டு இதை கொண்டு போய் நீங்கள் குரு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாலே உங்களுடைய கர்மாக்கள், தோஷங்கள், பாவங்கள் எது இருந்தாலும் அன்றோடு அது நீங்கப்படுது. அப்போது அப்போ என்னென்னா அவங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்க, அது ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போ குருமார்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தேடி நீங்கள் கண்டுபிடிங்க. பதினெட்டு வருஷம் சபரிமலைக்கு சன்னிதானத்துக்கு மாலை போட்டு போகிறாங்க. அவங்க எத்தனை பேர்த்துக்கு மாலை போட்டிருப்பாங்க? சுவாமியே சரணம் ஐயப்பா இவங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்டு தடவை லட்சத்தி எட்டு தடவை சொல்லி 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 அவங்க உடம்புல உருவேற்றி அந்த சரணம் ஐயப்பா என்று கூடி அந்த ஐயப்பனை வழிபாடு செய்யக்கூடிய பதினெட்டு வருஷம் போய் தென்னம்புள்ள வச்சவங்களும் குருமார்கள் தான். அவங்களுக்கும் நீங்கள் தானம் பண்ணலாம், அவங்களோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பாதத்தொட்டு வாங்கலாம். இல்லை சபரிமலை சன்னிதானம் போகிறதுக்கு உண்டான செலவை நீங்கள் ஏற்றுக்கலாம், அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான நன்கொடைகள் நம்ம கொடுக்கலாம். இது எல்லாம் குருமார்களுடைய வேலை தான். அப்போ குரு தோஷம் நிவர்த்தியானால் ஜாதகத்தில் ஒரு தோஷம் இல்லை என்று அந்த காலத்திலே பாட்டுண்டு. ஜாதகத்தில் முதல்ல எல்லா கிரகத்தை விட வழிகாட்டக்கூடியவர் யாருன்னா குரு தான். அந்த குரு தோஷம் இல்லை என்றால் ஒரு தோஷம் இல்லை என்று பேர்.
அப்போது சபரிமலை சன்னிதானத்தில் கொண்டு போய் நீங்கள் பதினெட்டு காசு, அது பதினெட்டாம் படி, அந்த பதினெட்டு படிக்கும் பதினெட்டு சூடம் ஏற்றி கும்பிடுறதுக்கு உண்டான பைசாவை நீங்கள் அவங்ககிட்ட காணிக்கையை நீங்கள் கொடுக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு எப்போவுமே குரு திசை நடந்தாலே ஒரு கோயிலுக்கோ இல்லை நம்மளுக்கு முடியாதவங்களுக்கோ ஒரு தங்க தானம் ஒன்று செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை தங்கமான வாழ்க்கையாக மாறும். இந்த தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடே என்னென்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலர் தான். அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் உங்களுக்கு இருக்குது. யாராவது குரு திசை நடந்தால் உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டில் ஒரு தொட்டியில் ரெடி பண்ணி அந்த கிழங்கை வச்சு டெய்லி தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. அந்த குருவுடைய நிறம் வளர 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 உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். இது எல்லாம் நீங்கள் செய்யணும். அப்போ குருமார்கள்னால் யார்? நமக்கு மேலே ஒரு ராஜகுரு இருக்காங்க. நம்மளை எல்லாம் படைச்சிட்டு அவங்கெல்லாம் போய் ஜீவசமாதி ஆயிட்டாங்க. அந்த ஜீவனுடைய சமாதியுடைய ஆலயத்தில் போய் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு தங்கி இருந்துட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ சித்தர்கள் எல்லாம் வந்து அந்த காலத்தில் பெரிய குருமார்கள். இன்றைக்கி நம்ம இந்த குருமார்கள் இன்றைக்கி சொல்கிறோம், அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஆன்மா ஏதோ ஒரு இடத்துல உயிரோட்டத்தோடு இருக்குது. அவங்க அதை விட ராஜகுரு. அதுக்கு மேலே எத்தனையோ குரு ஜெகத்குருவே இருக்காங்க. இந்த உலகத்தை ஆளக்கூடிய சக்தி ஜெகத்குருக்கு உண்டு. நம்மளை படைச்சது எல்லாமே இந்த ஆன்மாக்கள் தான். அதனால் ஜீவசமாதி ஆலயத்தில் போய் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் தலகாணி வைக்காமல் வெறும் மண்ணில் அப்படியே தூங்கி எந்திரிச்சு அந்த சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய கர்மாக்களெல்லாம் அந்த மண் இழுத்துக்கும். அவ்வளோ பவர் அந்த இடத்துல இருக்குது. என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் அதை செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சுபிட்சமாக இருப்பீங்க. ஜாதகத்தில் குருவுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த உச்ச நிலையில் இருந்தாலும் நீச நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு குரு சாபம் எது இருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வந்தாலே உங்களுடைய மன வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சுபிட்சமாக இருக்கும். இதை எல்லாரும் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். அடுத்த குரு திசை முடிஞ்சு சனி திசை பரிகாரத்தில் இன்னும் நிறையா உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.